Welcome to Kutties Grow Beyond.
Hi friends, வாங்க எப்படி இருக்கீங்க? டெய்லியும் நீங்க தூங்கும் போது அம்மா கிட்ட கதை கேட்பீங்களா? இன்னைக்கு சூப்பரா ஒரு குட்டி கதை பாட்டியா பார்க்க போறோம். சேவலும் தங்க நகையும். ஒரு அழகான கிராமத்துல ஒரு வீடு ஒன்று பெருசா இருந்துச்சான். அந்த வீட்டுல சேவல் ஒன்று வாழ்ந்து தந்துச்சான். அந்த சேவலுக்கு பக்கத்திட்டு போன அவன் ஃப்ரெண்டா இருந்துச்சான். அந்த சேவல் தினமும் தோட்டத்துல மேய்ஞ்சு உணவு தேடி சாப்பிடுமா. டெய்லியும் அந்த பூனைக்குட்டி சேவலும் நிறையா பேசுவாங்களாம். அப்படி ஒரு நாள் உணவு தேடி சாப்பிடும் போது தன்னுடைய எஜமானோட தங்க கம்மல் கீழே கிடக்கிறது பார்த்துச்சான். உடனே எடுத்துக்கிட்டு போய் அது நிஜமான கிட்ட கொடுக்கலான்னு நினச்சிட்டான். அதை பாட்டை பக்கத்துல இட்டு போன சொல்லிச்சான், இது ரொம்ப விலை உண்ட பொருள், எல்லாக்கிட்ட கொடுத்தாலும் நிறைய பொண்ணும் பொருளும் கொடுப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த சேவல், நம்ம அந்த கம்மலை வச்சு பெருமைப்படுகிறத தவிர ஒரு பிடி அரிசி கூட நம்மளால வாங்க முடியாது. அதனால நமக்கு தினமும் சாப்பாடு கொடுக்குற எஜமான கிட்ட நேர்மையா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கம்மலை எஜமான கிட்ட போய் கூட்டிட்டான் சேவல். உடனே அந்த எஜமான மகிழ்ச்சியா அந்த சேவலுக்கு நிறைய சாப்பாடும் சின்ன வீடும் கட்டி கொடுத்தாராம். சேவல் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சான். இந்த கடையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் குட்டி, நம்ம யாரையுமே ஏமாற்ற கூடாது, நேர்மைக்கும் நேர்மையா இருக்கணும். கடையில் நீதி நேர்மைக்கு விலை மதிப்பு கிடையாது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.